தாய்போல் கா பாசங்காட்டும் தலைவனை இழந்து தவிக்கும் மக்களுக்காகவும் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாகப்பட்டினம் சென்றிருந்த வேளையில் TVK தலைவர் Vijay சொல்லியிருப்பார். இப்போ மக்கள் நினைச்சார்கள், ஓஹோ ஈழத்தில் மக்கள் படும் துயரங்களுக்கு ஏதோ ஒரு முடிவாக வச்சிருக்கார், அவர் அதை பற்றி பேசுவார், அதுக்காக பாடுபடுவார்னு சொல்லி பார்த்தா, நேற்று அந்த தலைவருக்கு, அதாவது அந்த ஈழத்தில் போராடிய தலைவருக்கு, அந்த தாய் போல் இருந்தவருக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு கூட ஒரு வார்த்தை தெரிவிக்காத Vijay அவ்வளோத்துக்கு அவர் மேலே ஒரு அவர் என்ன வெ வெறு வெறுப்போ தெரியலை. முந்தைய சினிமாவில் இருக்கும்போது சில வழியில் அந்த அவர்கிட்ட சினிமாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருவோம்னு சொல்லலாம். இப்போ ஒரு அரசியல் கட்சி தானே, ஏன் அதை சொல்லவில்லை? சரி, அதை விடுங்க. இப்போ வந்து இன்றைக்கு மாவீர தினம், அதுக்காவது ஏதாவது சொல்வாருன்னு பார்த்தால் நான் நினைக்கல. அவர் வந்து போன ஒரே மாவீரம் போற்றுதாம் என்று சொல்லி ஒன்று ஒரு அறவுரையாக சொல்லியிருந்தார். இந்த ஜிவி பிரகாசுக்கு இருக்கிற துணிச்சல் கூட இவருக்கு இல்லையா? அவர் ஒரு தேசிய தலைவருக்கு ஒரு அழகான வாழ்த்து போட்டிருக்கார்.